இன்றைய தேவ வார்த்தை புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். ஆமேன். இந்த வசனம் எருசலேம் மக்களின் துன்பம், பாவம், அழிவுக்கு பிறகு கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனிடம் மனம் திரும்பவும் பழைய ஆசீர்வாதமான நிலைமையை மீட்டு திரும்பவும் செய்யும் உருக்கமான ஜெபமாகும். கர்த்தர் ஒரு மனிதனை திருப்பினால் ஒழிய மனிதர்கள் உண்மையாகவே அவரிடம் திரும்புவது கடினம் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. பாவத்தினால் இழந்த அமைதி, சந்தோஷம் மற்றும் பழைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் மட்டுமே மீண்டும் தர முடியும். நம் நாட்களை புதுப்பிக்க முடியும். நம்மால் கர்த்தரிடம் கர்த்தரிடம் திரும்ப முடியாது. கர்த்தர் நம்மை திருப்பும்போது கடந்த காலத்தின் இழப்புகள், சோர்வுகள், காயங்கள் எல்லாவற்றையும் அவர் புதிய நாட்களாக மாற்ற வல்லவர். நாமும் நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுக்கும்போது கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து நம்முடைய நாட்களை புதிதாக்கி சமாதானமும் நம்பிக்கையும் தருவார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாளுக்கான கிருபை செய்தபடியால் நம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த புதிய நாள் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொண்டே ஜெபிக்கிறோம். உடைய வசனங்களை கேட்கிற, வாசிக்கிற, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. அந்த குழுவில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஊழியக்காரர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சுகம் இல்லாதவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. வேலையாளுக்கு நல்ல வேலையை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நல்ல சிறு பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. விசேஷ பாதுகாப்பை கட்டளைங்கப்பா. இந்த நாட்களில் யாருக்கு எந்த மோ நோயும் வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்ள முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. ஜெபித்த பிள்ளைகளை எப்போதும் உங்கள் பிரியமான கர்த்தர் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். ஊழியக்காரர் சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இந்த காலை வேளையும் உன்னை அதிஸ் அதிசயங்களை காணப்படுவேன்னு சொன்ன கர்த்தர் உன்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அதிசயங்களை காண செய்ய முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலை வேளையை இறங்கி வந்து ஆசீர்வதிங்கப்பா. அவங்களே யாருக்கும் எந்த தீங்கும் வராதபடிக்கு அவளை பாதுகாத்து வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேகில கார்கில ஒரு நன்மையை முடிய பண்ணுங்கப்பா. இ- இறங்கி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.